சூர்யா வாழ்க்கையிலேயே kanguva தான் டாப்.
அடங்கொம்மால.
ஆமா, ரொம்ப தான் டாப்ல வந்துட்டாப்ல அப்படின்னு சொல்ற மாதிரி kanguva வை இன்னைக்கு நொங்குவாவாக்கி மக்கள் வதம் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் அமைச்சர் சேகர் பாபுக்கு நைட்ல ஒரு பத்திரிகையாளர் போனை போட்டு செய்தியை கேட்க சும்மா இருந்த சேகர் பாபு
பாபு ஸ்னேக் பாபு.
ஸ்னேக் பாபுவா மாறிட்டாரு.
டேய் தூக்க சொல்லிடும் உன்னை. டேய் தூக்க சொல்லிடும் உன்னை.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். செத்து போன kanguva வை காப்பாத்துறதுக்காக இப்ப பல அல்ற சில்லறைகளை களத்தில் இறக்கியிருக்காங்க. எப்படியாவது kanguva வை காப்பாத்திரணும்ப்பா அப்படின்னு அந்த அல்ற சில்லறைகள் பேசுறத பார்த்தா அடுத்த படம் சூர்யாவோட அடுத்த நாலு படத்தையும் மரண ஃப்ளாப் ஆக்கணும் அப்படின்னு மக்களே இப்ப முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுங்களோட பேச்சு எல்லை மீறி போயிட்டு இருக்கு. இல்லாத ஒரு விஷயத்த இருக்கு இருக்கு அப்படின்னு பயங்கரமா மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த போஸ் வெங்கட் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்ல, அந்த ஆளை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அறிவாலய சொம்பு தான். எப்படி சூர்யா அறிவாலய சொம்பா இருக்காப்லையோ அதே மாதிரி ஒருத்தவர் தான் அந்த போஸ் வெங்கட். இந்த ஆளை என்ன சொல்றாருன்னா, விமர்சனம் வச்சிருக்காங்கல்ல அவங்கள கண்ணா பின்னான்னு வசப்படுறாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காப்புல, நீங்க இட்லி சாப்பிடணும்னாலும் ப்ளூ சட்டை மாறன்ட்ட கேட்டு தான் சாப்பிடுவீங்களா அப்படின்னு பயங்கரமா கொதிச்சு எழுந்திருக்காப்புல.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து டெய்லி காலையில் இட்லி சாப்பிடணுமா சட்னி சாப்பிடணுமான்னு ப்ளூ சட்டை மாறன்ட்டு கேட்டால் சாப்பிட்றீங்க?
இதற்கு சரியான பதிலடியை மக்கள் கொடுத்துட்டு வர்றாங்க. மக்கள் ரொம்ப கிளியரா இருக்காங்க. இவனுங்க என்ன சொல்லி என்ன விளம்பரம் தரேன்னு சொல்லி என்ன பணம் தரேன்னு சொன்னா கூட kanguva வுக்கு போகமாட்டோம் அப்படிங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த போஸ் வெங்கட்டு வாய்க்கிலேயே பேசுறதுக்கு கீழே போய் பார்த்தோம்னா கமெண்டெல்லாம் கண்ணா பின்னான்னு இருக்கு. ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஏண்டா வெண்ண அப்படி தாண்டா நீங்க கூட திமுகவுக்கு கொத்தடிமையா வாழ்றதுக்காக அப்பப்ப மேடையில அறிவுரை வழங்குறீங்க, அந்த அறிவுரையில எங்களையும் கொத்தடிமையா வாழ சொல்றீங்க, இது மட்டும் நியாயமாடா அப்படின்னு தோலை உரிச்சு தொங்க போட்டிருக்காப்புல. ஏன்னா இந்த போஸ் வெங்கட்டாக இருக்கட்டும், இந்த சூர்யாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் மேடைக்கு மேடை ஏறி அப்படியே திமுகவுக்கு ரிவ்யூ போடுவாங்க. எப்படி யூடியூபர்ஸ் எல்லாம் இவங்க படத்தை ரிவ்யூ பண்ணி உண்மையை சொல்கிறாங்களோ, இவங்க திமுகவுக்கு ரிவ்யூ பண்ணி உண்மையை சொல்லுவாங்களா? உண்மையை சொல்ல மாட்டாங்க. முழுக்க முழுக்க பொய்யை தான் சொல்லுவாங்க. திமுக சூப்பராக இருக்கு, திமுக தான் தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்கணும், நீண்ட காலமாக இவங்க தான் ஆளணும் அப்படின்னு பயங்கரமாக பேசுவாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு மக்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுசீந்திரன் அப்படிங்கிற டைரக்டர் தமிழக மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து காரி துப்புற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தெலுங்குக்கு பாகுபலி, தமிழுக்கு kanguva.
உண்மையிலே தமிழக மக்களை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவன் அவன் தேட்டருக்கு போயிட்டு காது கிளிய ஒடியாடுறான், தெரிச்சு தலை தெறிக்க ஒடியாடுறான். சூர்யாவோட மனைவி ஜோதிகாவே என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் முப்பது நிமிடம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிட காட்சிகளே தூக்கிட்டாங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா மொத்தமே பதினஞ்சு நிமிடம் வச்சா கூட அந்த படத்தை பார்த்துட்டு நாங்கள் ஒடியாந்துரோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவனுங்களை பாருங்களேன், இன்னைக்கு எப்படியெல்லாம் இவனுங்களுக்கு தனியாக கவனிப்பாங்களா காசு கொடுப்பாங்களான்னு தெரியலைங்க. பயங்கரமாக பயங்கரமாக வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, பயங்கரமாக கூறாங்க. இன்னும் கொஞ்சம் விட்டால் காலை பிடிச்சி தமிழக மக்களோட வீட்டு வீடு ஏறி காலை பிடிச்சி கதறுவாங்க போல இருக்கு. எப்பா நாங்கள் பணத்தை போட்டுட்டோம், எப்படியாவது இந்த படத்தை பாருங்க, உங்கள் பணம் எப்படி போனாலும் எங்களுக்கு பரவாயில்லப்பா, உங்கள் காது எப்படி கிழிஞ்சாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு வீடு வீடாக ஏறி கெஞ்சுவாங்க போல இருக்கு. அந்த நிலைமைக்கு ஆளாயிருக்காங்க. இப்படி கங்குவாவுக்கு மனசாட்சியே இல்லாமல் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அவனுங்களை நோக்கி ஒரு சாமானியர் சரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. உண்மையிலேயே சரியான மரண அடி ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்லியிருக்காருன்னா, செத்து போன பணம் கங்குவாவுக்கு ஒப்பாரி வைக்க தினம் ஒரு சினிமா பிரபலங்கள் மக்கள் அந்த பணத்தை சந்தோஷமா வழி அனுப்பி மூன்று நாள் ஆகுதுடா, போய் சமாதியை கண்டுபிடிச்சு அழுங்கடா அப்படின்னு மரண பங்கம் பண்ணியிருக்காரு. உண்மைதானே? எனக்கு தெரிஞ்சு இவர் தாராள மனதை காட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். மூன்று நாள் சொல்லியிருக்காரு, மூன்று நாள்ல தான் சமாதிக்கு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா எல்லாருக்குமே தெரியும், முதல் காட்சி இருக்கு பாருங்க, அந்த காட்சியோட கங்குவாவை சமாதிக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள் ஐயையோ அவங்க காட்டுற விசுவாசத்துக்கு அளவே இல்லை. இந்த புதிய தருதலை இருக்கான் பாருங்க, அவன் என்ன போட்டிருக்கான்னா, மண் தொடா மண்டியிடா நடிகர் சூர்யாவின் kanguva திரைப்படம் வெளியான மூன்று நாட்களில் உலகம் முழுவதும் நூற்றி இருபத்தி ஏழு கோடி வசூல் செய்துள்ளதாக பட தயாரிப்பு நிறுவனம் தகவல். அதாவது இவங்க தொடர்ந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. எந்த படத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு இது மாதிரிலாம் தொடர்ந்து ரிப்பீட்டடாக ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எல்லா மீடியாக்கள்லையும் இவ்வளோ கோடி இப்போ வெளி வந்துச்சு, இவ்வளோ கோடி அள்ளிட்டாங்க அப்படி இப்படின்னு எந்த படத்துக்கும் அட்வர்டைஸ் பண்ணி பண்ணி பார்த்ததே கிடையாது. ஏன்னா உளவியல் ரீதியாக மக்களை எப்படியாவது அந்த படத்துக்குள்ளே திணிச்சிடணும், அந்த படத்தை பார்க்க வச்சிடணும் அப்படிங்கிறதுல இந்த கொத்தடிமை மீடியாக்கள் மும்மரமாக இருக்காங்க. ஆனால் நீ என்ன வேணாலும் சொல்கிறா என்ன வேணாலும் சொல்கிறா அப்படின்னு யாருமே போகலைங்க. ஒரு சில தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் மட்டும் அங்கே படம் பார்க்க போயிருக்காங்க.
அதுவும் வந்து அப்பா ரெண்டு பேருக்கெல்லாம் நாங்கள் படம் போட முடியாதப்பா அப்படின்னு தேட்டர்லேருந்து விரட்டி விட்டு அந்த காட்சியே வந்து கேன்சல் பண்ணுற மாதிரிலாம் போயிருக்கு. இன்னமும் பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாள் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அமரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஆனால் kanguvaவை ஒவ்வொரு தேட்டர்லேருந்து தூக்குற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போதாங்க வலிக்கு வந்திருக்காங்க, இப்போதான் வலிக்கு வந்திருக்காங்க. நேற்று வரைக்கும் சூர்யாவுக்கும் kanguvaவுக்கும் எப்படியாவது முட்டு கொடுக்கணும் அப்படின்னு பயங்கரமாக வெறித்தனமாக சுத்திட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு மண்டியிட தொடங்கியிருக்காங்க. இந்த திருப்பூர் சுப்பிரமணியன் அவர் எப்படி பேசினாருன்னு தெரியும். இந்த இனிமேல் ரிவ்யூ பண்ணுறவங்களெல்லாம் உள்ளே விட மாட்டேன், இந்த படத்தை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு உண்மையாக பேசியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, எந்த ஒரு துறையினரும் அரசியல் பேசுவதில்லை, அதே போலவே திரைத்துறையினரும் அரசியல் பேசாமல் இருந்தால் துறை சார்ந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான உண்மை, அதான உண்மை. இந்த சூர்யா எதுக்கெடுத்தாலும் வா வாயை பொளந்துக்கிட்டு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருந்தா ஒரு பொதுவான ஆள், எல்லாருமே ரசிக்கக்கூடிய நிறைய பேர் ரசிகர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. ஆனால் நான் திமுகவுக்கு மட்டும்தான் சொம்படிப்பேன் அப்படின்னு போயிருந்தேன்னா இதுதான் நிலைமை அப்படிங்கிறத தமிழக மக்கள் இன்னைக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. நீ பொதுவான ஆளாயிரு, நல்ல விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடு, கெட்ட விஷயம் வந்தால் எதிர்த்து பேசு. அது திமுகவா பிஜேபியா இல்லை வேற கட்சியா எதுவுமே பார்க்காத, நியாயத்தின் பக்கம் நின்னா மக்கள் உங்களோட நிற்பாங்க. இல்லை நான் திமுகவுக்கு தான் சொம்படிப்பேன், காலம் ஃபுல்லாக திமுகவுக்கு தான் நான் ஜால்ரா அடிப்பேன்னா இந்த மாதிரி வாங்கி கட்ட வேண்டிய நிலைமை அடுத்த படத்துக்கு வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை தம்பி. இப்படி kanguva விவகாரம் ஒரு புறம் இருக்கையில இன்னொரு வீடியோ செம வைரலாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. யாரோட வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சேகர் பாபு இருக்கார்ல, இந்து அறநிலைத்துறை அமைச்சர், அவருடைய வீடியோ தான். அதாவது இவர் அமைச்சர் ப பணியை தவிர வேற எல்லா பணியும் சிறப்பாக செய்வார். திமுக குடும்பத்துக்கு ஜால்ரா போடுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன வேணாலும் அவங்க போகிற வழியில் ஏதாவது இருந்தால் தட்டி விடுற எந்த வேலை ஆனாலும் பார்ப்பாப்புல. ஆனால் அமைச்சர் வேலையை மட்டும் சரியாக பார்க்க மாட்டாப்புல. அதனால தான் தமிழக இந்து அறநிலைத்துறையின் கீழே இருக்கிற கோயில்களோட நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு கோயிலை பார்த்தாலே தெரியும், மக்கள் பக்தர்கள் எல்லாம் தொடர்ந்து புலம்பிகிட்டே இருக்காங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இவருக்கு நைட்டு ஃபோன் போட்டிருக்காங்க. ஐயா தூங்கிட்டு இருக்கீங்களா ஐயா, பேசலாமா ஐயா அப்படின்னு மரியாதையாக கேட்டுட்டு, இந்த மாதிரி ஆதீன விஷயத்தில் நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்களா அந்த மாதிரி பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே டென்ஷன் ஆயிருக்காப்புல. ஒரு அமைச்சர்னா சொல்லணும், எப்பா இப்படி இருக்குப்பா நிலவரம், இதான்ப்பா நிலவரம், இதான்ப்பா உண்மை நிலைமைன்னு பேசணும்ல. தெனாவுட்டா அந்த திமுக காரனுக்கு இருக்கிற அந்த ஒரு மக்களை உதாசீனப்படுத்துவாங்கல்ல, அந்த உதாசீனம் அதில் தெரிஞ்சது இவர் பேசுனதுல. உன்னை தூக்க சொல்லிடுவேன், உன்னை எடுக்க சொல்லிடுவேன் அப்படின்னு ஐயா சேகர் பாபு ஐயா ஸ்னேக் பாபுவா மாறி இருக்காரு.
ஐயா தூங்குறீங்களா? அப்புறமா பேசட்டுமா?
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா நாங்க சைவ சித்தாந்த கழகம் திருநெல்வேலியிலிருந்து பேசுறேங்க ஐயா. என்னோட பேர் கார்த்தி சங்கர்.
ம்.
இந்த சூரியனார் கோயில் ஆதீனத்தை கையகப்படுத்த போறதா இந்து சமய அறநிலைத்துறை சேகர்பாபு ஐயா நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தா தினமலர்ல ஒரு நியூஸ் வந்தது.
நான் கையப்பட்டுறேன்னு சொல்லி
தினமலர்ல ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க ஐயா.
தவறு இருந்தால் தான் சொல்லியிருக்கோம்.
ஓ ஆ, வேற ஒரு ஆதீனத்தை நியமிச்சு அந்த சொத்துக்களை மறுபடியும் அந்த ஆதீனத்தை தம்பிரான்ட்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்வோங்க ஐயா.
அதெல்லாம் சூழ்நிலை சட்டம் என்ன சொல்றதா தான் செய்ய முடியும் இஷ்டம் இல்லை.
சட்டத்துக்கு மீறி நீங்க கையகப்படுத்தினா நாங்க சைவ சித்தாந்த கழகம் சார்பா, சைவர்கள் சார்பா நாங்க போராட்டம் பண்ணுவோம் உங்க வீட்டு முன்னாடி.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
மிரட்டுறியா?
ஆ உங்க வீட்டு முன்னாடி தாங்க ஐயா போராட்டம் பண்ணுவோம்.
யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற?
அமைச்சர் சார்கிட்ட பேசுறேங்க ஐயா.
யார்கிட்ட பேசுற? வந்து பண்ணு பார்க்கலாம். நீ சொன்னதுக்காக நான் பண்றேன்.
கண்டிப்பா பண்றேங்க ஐயா.
நான் பண்ற ஐடியால இல்லை.
ஓகேங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ இந்த மிரட்டலுக்காக பண்ணி பார்க்கறேன், நீ வந்து பண்ணு.
கண்டிப்பாங்க ஐயா.
வா வா, நீ வாங்க, நீ வாங்க.
எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. சட்டமன்றத்துல குரல் கொடுத்தாங்க. அதே மாதிரி அண்ணாமலை பேசுவாரு.
ஆ பேசுவாரு அண்ணாமலை இல்லை, இதுக்காக பண்ணுவோம்.
எடப்பாடி சட்டமன்றத்துல தருமபுரம் ஆதீனத்துக்கு ஆதரவா பேசினாரு. அதே மாதிரி பேசுவாங்க.
இல்லை இப்போ இதுக்காகவே பண்ணுவோம். இப்போ நீ சொன்னதுக்காக பண்றோம்.
அப்படிங்களா?
அண்ணாமலைகிட்ட போய் பேசு பேசு.
சந்தோஷங்க ஐயா. நீங்க பண்ணி நீங்க பண்ணி பாருங்க ஐயா. நான் நடக்கிறது நடக்கட்டும்.
டேய் தூக்க சொல்லிட்டோம் உன்னை, டேய் தூக்க சொல்லிட்டோம் உன்னை, டேய் தூக்க சொல்லிட்டோம் உன்னை, டேய் தூக்க சொல்லிட்டோம் உன்னை, கவனம் வச்சுக்கோ.
சார் கொஞ்சம் மரியாதை பேசுங்க. நான் உங்கள்கிட்ட ஐயான்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ வெய்யா வெய்யா நீ, ஏ வெய்யா, சும்மா.
நீங்க வாடா போடான்னு பேசுறீங்க.
இப்படி திமுக அமைச்சர்களுக்கு ஊர் ஃபுல்லா வம்புழுக்கிறது தான் வேலையா இருக்கே தவிர தமிழக அரசோட நிர்வாகம் சார்ந்த எந்த விஷயத்தையும் இவங்க கவனிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ தான் சாட்சி.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மேல பாருங்க. இது பிள்ளைகளை கொஞ்சம் பாருங்க, இது பிள்ளைகள் மேல விழுந்தா என்ன ஆகும்னு பாருங்க, பாத்துக்கோங்க.
அதாவது திருநெல்வேலி அருகே இருக்கிற இந்த பள்ளிக்கூடத்தில் மேற்கூரைகள் வந்து கீழே அப்படியே கையை வச்சால பொல பொலன்னு விழுது. கீழே அந்த குழந்தைகள் அந்த குழந்தைகள் கீழே உட்காந்து படிச்சுட்டு இருந்தா உயிருக்கே ஆபத்து ஏற்படுற மாதிரி அந்த பள்ளிகளோட நிலைமை இருக்கு. ஆனால் இதெல்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா, நான் ஊர் ஃபுல்லாக எவனையாவது வந்து ஃபோனை போட்டால் வம்பிழுப்பேன், நான் திட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி திமுகவோட ஒட்டுமொத்த நிர்வாகமும் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ செம வைரலாக போயிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு நாளாக வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவி விவாதத்தில் ஒரு பக்கம் அதிமுக காரர் இருக்காரு, இன்னொரு பக்கம் திமுகவை சேர்ந்த மெல்டன் சரவணன், அதாவது இருநூறு ரூபா கொத்தடிமை ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்கு. ரெண்டு பேரும் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவை சேர்ந்த மெல்டன் சரவணன் வழக்கம் போல பொய் அவுத்து விடுறாரு.
மூன்று வருடங்களிலே தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகள் எத்தனை? அதை ஏன் இந்த
என்னன்னா மூன்று வருஷத்துல எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கோம், எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து எவ்வளவு எவ்வளவோ அப்படின்னு அள்ளி விட
கண் எதிரே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை புது தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது?
பக்கத்துல இருந்த அதிமுக காரவர் எவ்வளவு அப்படின்னு ரிட்டர்ன் கேட்க, திருதிருன்னு முழிக்கிறாப்ல. ரெண்டு மூணு வாட்டி கேட்டாப்ல எவ்வளவு எவ்வளோ அப்படின்னு. கடைசி வரைக்கும் இந்த மெல்டன் பாயிண்ட் சரவணன் பதிலே சொல்லலை.
என்ன காரணம்?
எத்தனை?
என்ன என்ன காரணம்?
எத்தனை?
என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய
இல்ல எத்தனை?
தெரிஞ்சா சொல்ல மாட்டேன் ஐயா அப்படிங்கிற மாதிரி அவருடைய முகப்பாவனை இருந்துச்சு. இதுதான் திமுகவோட லட்சணம். முழுக்க முழுக்க வந்து விளம்பரம் பண்றது, சும்மா வாயிலே வடை சொல்றது மட்டும்தான் திமுகவோட லட்சணமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, எல்லாருக்கும் மகிழ்ச்சியான செய்தி கூட. தொடர்ந்து பவன் கல்யாண் அவர்கள் சனாதனத்துக்கு ஆதரவாக தன்னுடைய குரலை ஆழமா பதிய வச்சுட்டு வராரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவர் வந்து மகாராஷ்டிராவில் வந்து தேர்தல் பரப்புரைக்கு போயிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதன தர்மத்தை பின்பற்றும் நாங்கள் மதத்தை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் மதிப்பளிக்கிறோம், சனாதன தர்மத்தை அவமதித்தால் தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்எஸ்எஸ் ஆதரவின்றி இந்தியா இன்றைய வலுவான நிலையில் இருந்திருக்க முடியாது அப்படிங்கிறத ஆழமான கருத்தை பதிய வச்சிருக்காரு. எப்பா, நாங்கள் வந்து எல்லா மதத்தையும் மதிப்போம், எல்லாரோடையும் நாங்கள் ஒன்றா இருப்போம், ஆனால் சனாதன தர்மத்தை பற்றி தப்பாக பேசினா சும்மா விடமாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக மீண்டும் ஒரு முறை ஆழமாக சொல்லியிருக்காரு. மகாராஷ்டிரா தேர்தல் களம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. ஒரு புறம் மக்களும் மக்கள் தானாகவே பிஜேபி ஆதரிச்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பிஜேபியை மக்கள் ஆதரிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸோட நடவடிக்கை இருக்கு. ரொம்ப சூப்பரான நடவடிக்கையாக இருக்கு, நமக்கு சாதகமான நடவடிக்கை தான். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸோட முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைத்தவுடன் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது குறித்து ஆலோசிப்போம். தெலுங்கானாவில் முஸ்லிம்களுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடை ஏற்கனவே வழங்கி இருக்கிறோம். புதிதாக பணியமர்த்தப்பட்ட பதினோராயிரம் ஆசிரியர்களில் எழுநூத்தி இருபது பேர் இஸ்லாமிய இடஒதுக்கீடின் கீழ் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். மத ரீதியாக இடஒதுக்கீடு கூடாது என பிஜேபி கூறி வருகின்ற நிலையில் காங்கிரஸோட முதலமைச்சர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. மக்கள் எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க. இந்த காங்கிரஸ் எப்படி பிரிவினையை தூண்டிவிட்டு மக்களை தாஜா பண்ணி அவங்களுடைய ஓட்டை வாங்கிட்டு ஹிந்து மதத்தை அப்படியே அம்போன்னு விட்டுறலாம் அப்படிங்கிற நிலைமையில காங்கிரஸ் இருக்கு அப்படிங்கிறத மகாராஷ்டிரா மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக வாக்களிக்க போறாங்க. பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ண போகுது அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் அப்டேட். இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.